இன்றைய மாலை நேர பொழுதுபோக்கு இன்று பயனுள்ள வகையிலே, பயன் தரக்கூடிய வகையிலே என்னுடைய வளவு பூச்செடிகள் வாடி வதங்கி போயிருந்தன. வளவு பயிர்கள் வாழை, தென்னம்பிள்ளை, எலுமிச்சை, தோடை, மாதுளை என்று பல வகை பயிர்கள் இருக்கின்றன. சந்தன மரங்கள், கருவா மரம் எல்லாம் இருக்கிறது. எனவே அதற்கு இப்பொழுது நீர் பாய்ச்சி கொண்டிருக்கின்றேன். நீர் நான் ஒன்றும் பெரிதாக செய்ய தேவையில்லை. அங்கே பைப் லைன்கள் செய்திருக்கு. போட்டு விட்டால் அது தன்பாட்டுக்கு தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரம் மோட்டார் ஹீட் ஆகிவிடும். பிறகு நான் நினைக்கிறேன் ஒரு மணித்தியாலத்துக்கிட்ட வரும். நான் இப்பொழுது போட்டு இன்னும் ஒரு சிறிது நேரம் விட்டு மறுபடியும் நிப்பாட்டி விட்டு மாலை கடவுள் வழிபாடு, ஆராதனை, அப்படியே அதுக்கு பிறகு தொலைக்காட்சியில் விரும்பும் சில ரெண்டு மூன்று சீரியல் பார்க்குறது. அப்படியே பொழுது கழியும். இன்றைய பொழுது என்ன செய்வது? கால் பாதங்கள் நல்லூர் தேருக்கு போய் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நடுவில் சனக்கூட்டத்துக்குள்ளே அம்பிட்டு எல்லாரும் போட்டு என்னை நசிச்சு பிரசரும் கூடி நான் தப்பி பிழைச்சி வந்தா காணுமென்று வந்து சேர்ந்துட்டேன். ஆசையில் போனது ஒரு நாளாவது போக வேண்டும் என்று.